ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? உங்களை பார்த்ததில் எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். இன்றைக்கி நம்ம கிச்சனில் என்ன பார்க்க போகிறோன்னா ஒரு டின்னர் ரெசிபி தான். எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப பிடிச்ச அம்மினி கொழுக்கட்டை செய்ய போகிறோம். அம்மினி கொழுக்கட்டை மசாலா கொழுக்கட்டைன்னு சொல்லுவாங்க. இல்லைனாக்கா பொடியெலாம் போட்டு கூட இட்லி பொடிக்கெலாம் கூட போட்டு நம்ம சாப்பிடுவோம் இல்லைங்களா? இன்றைக்கி நான் லைட்டாக ஒரு மசாலா மட்டும் போட்டு இந்த அம்மினி கொழுக்கட்டை செய்ய போகிறேன். நான் வந்து இதை மசாலா கொழுக்கட்டைன்னு தான் சொல்லுவேன். உங்களுக்கு விருப்பமான பேர் சொல்லி நீங்கள் கூப்பிட்டுக்கலாம். ஏன்னாக்கா சில பேர் வீட்டில் வந்து அம்மினி கொழுக்கட்டைன்னு சொல்லுவாங்க, சில பேர் வந்து மசாலா கொழுக்கட்டைன்னு சொல்லிடுவாங்க. அதோட டின்னரை முடிச்சிடலாம் அப்படின்ட்டு இன்றைக்கி மேல் வீட்டுக்கு தான் வந்திருக்கேன். மேலே தான் இன்றைக்கி சமையல். கீழே வந்து நல்லா தொடச்சி ரெடி பண்ணி வச்சுருக்கேனா, அதனால் அங்கே காஞ்சிட்ருக்கு. அதனால் மேலே வந்து இன்றைக்கி டின்னர் செய்யலான்ட்டு மேலே வந்துட்டேன். மசாலா கொழுக்கட்டைக்கு இன்றைக்கி நான் அரிசி மாவு தான் வாங்கி வச்சுருக்கேன். இடியாப்ப மாவு இருந்தால் கூட நீங்கள் எடுத்துக்கோங்க, ரொம்ப ஈஸியாக இருக்கும். இந்த மாதிரி செஞ்சிட்டாக்கா டக்குன்னு நம்ம டின்னரை முடிச்சிக்கலாம். டேஸ்ட்டாகவும் இருக்கும். இது ஸ்நாக்ஸாகவும் சாப்பிட்டுக்கலாம், டிஃபனாகவும் சாப்பிட்டுக்கலாம். எல்லாத்துக்குமே மேட்சாக இருக்கும். குழந்தைகளுக்கு ரொம்ப பிடிக்கும். செஞ்சுட்டு ஒரு கிண்ணத்தில் போட்டு கொடுத்தீங்கன்னா ஃபோர்க் வச்சு சாப்பிட்டுப்பாங்க. வாங்க இது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். நார்மலாக வந்து அரிசி மாவில் வெறுமனே உப்பு போட்டு பிசைஞ்சு சின்ன சின்ன கொழுக்கட்டையாக செய்வாங்க. ஆனால் நான் அப்படி செய்ய மாட்டேன், கொஞ்சம் வித்தியாசமாக செய்வேன். நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். அந்த மாதிரி உங்களுக்கு இப்போ நான் செஞ்சு காமிக்கிறேன். அரிசி மாவு கடையில் தான் வாங்கிட்டு வந்திருக்கேன் பாருங்கள். அரை கிலோ பாக்கெட்டு இது எடுத்துகிட்டு வந்தேன். இப்போது இதில் அப்படியே ஃபுல்லாக போட வேண்டாம், நான் போடலை. உங்களுக்கு எவ்வளோ தேவையோ போட்டுக்கோங்க. நான் இதில் பாதி தான் போட போகிறேன். பாதி போட்டாலே நிறைய வரும் பார்த்தீங்களா, அதை சாப்பிடவே முடியாது நம்மளுக்கு. இது ஒரு 3 பேர் சாப்பிட்ற அளவுக்கு ஆகிடும். ஒரு 1/4 கிலோ மாவு அளவுக்கு நான் எடுத்துக்க போகிறேன். இப்போ வந்து தண்ணி சூடு பண்ணியிருக்கேன். சுடு தண்ணி தான் போட்டு பிசையணும் மாவில். அப்போ தான் வந்து சாஃப்டாக இருக்கும் கொழுக்கட்டை, இல்லைனாக்கா ஹார்டாக இருக்கும். வறுக்கெல்லாம் தேவையில்லை, அது நல்லா தான் ரெடி பண்ணி வச்சுருப்பாங்க. அதனால் நம்ம வறுக்கெல்லாம் தேவையில்லை. அப்படியே நான் மாவை கொட்டி செய்ய போகிறேன். ரொம்ப கொதிக்க வேண்டாம், ஒரு அளவு சூடானாலே போதும். பாதி போட்டுக்கிறேன், இல்லை ஒரு 300 கிராம் அளவுக்கு போட்டுக்கிறேன்னு வச்சுக்கோங்களேன். அதுக்கு தகுந்த மாதிரி நான் போட்டுக்கிறேன். உங்களுக்கு எத்தனை பேர் இருக்காங்க வீட்டில் அப்படின்றத பார்த்துக்கிட்டு போட்டுக்கோங்க. நான் இது மாதிரி மசாலா கொழுக்கட்டையாகவும் தாளிச்சிக்குவேன். சில சமயம் நல்லா சிக்கன் மசாலாலாம் போட்டு நல்லா தொக்கு மாதிரி வச்சுட்டு, தக்காளி தொக்கு மாதிரி வச்சுட்டு அதில் கூட போட்டு கிளறி சாப்பிட்டோம்னா இன்னும் நல்லாயிருக்கும். சில சமயம் நான் என்ன பண்ணுவேன், சிக்கன் குழம்புல கூட போடுவேன். இப்போ இந்த மாவில் என்னென்ன கலக்க போகிறேன்னா, ஒரு 5 பூண்டு, 5 சின்ன வெங்காயம், 1 ஸ்பூன் சீரகம், இந்த மாதிரி நச்சு எடுத்து வச்சுக்கோங்க. இந்த மாதிரி நசுக்கிட்டு அதை போடும்போது நல்லா அந்த உருண்டை வந்து நல்லா வாசனையாக இருக்கும். அதுதான் டிஃபனுக்கு நல்லாயிருக்கும். வெறுமனே போட்டிங்கன்னா அப்புறம் நார்மலாக நம்ம மணி கொழுக்கட்டை செய்வோம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி ஆகிடும். இப்படி போடும்போது தான் டிஃபனுக்கான கொழுக்கட்டை டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் செஞ்சு பாருங்களேன், நல்லா செரிக்கும். சீரகம்லாம் போட்டிருக்கு பார்த்தீங்களா, குழந்தைங்க சாப்பிட்டா கூட சீக்கிரமாக ஜீரணம் ஆகிடும். நைட்டில் கூட கொடுக்கலாம், எந்த நேரத்தில் வேணால் கொடுக்கலாம் குழந்தைகளுக்கு, ஒன்றுமே செய்யாது. இது கூட கொஞ்சமாக உப்பு போட்டுட்டு கிளறிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக வெந்நீர் போட்டு இதை நம்ம சப்பாத்தி மாவு மாதிரி பிசைஞ்சு எடுத்துக்க போகிறோம்.
நல்லா சூடாயிடுச்சு, ஆஃப் பண்ணிவிடுவோம். ஆஃப் பண்ணிவிட்டு இது எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றிட்டு ஒரு ஸ்பூனால் கிளறிக்குவாங்க. கையிலலாம் சுட்டுடும். அதனால் நான் ஸ்பூனால் தான் கிளறேன். கிளறிட்டு கொஞ்சம் கிளறி முடிச்சதுக்கப்புறமா கை பொறுக்கிற சூடு வந்ததுக்கப்புறம் கை வச்சு பிசைஞ்சு சப்பாத்தி மாவு மாதிரி பிசைஞ்சிக்கலாம். லாஸ்ட்டில் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி பிசைஞ்சிக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு கையில் ஒட்டாமல் வரும். இந்த அளவுக்கு பிசைஞ்ச உடனே கொஞ்சமாக தேங்காய் பூ போட்டுக்கலாம். நல்லா துருவி வச்சுருக்கேன், அதில் கொஞ்சமாக போட்டு பிசைஞ்சிக்கலாம். தேங்காய் பூ போடும்போது இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். இந்த உருண்டை வந்து ரொம்ப நல்லா சாப்பிட்றதுக்கு ஒரு ஸ்வீட்டாக இருக்கும். இன்றைக்கி நான் என்ன பண்ண போகிறேன்னா, வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகாய் இந்த மாதிரி மசாலா மட்டும் லைட்டாக மசாலா போட்டு தாளிக்க போகிறேன். ஏன்னா பேரன் பேத்தியெல்லாம் வந்திருக்கிறதால காரம் ரொம்ப சாப்பிட மாட்டாங்க. உங்களுக்கு விருப்பம் இருந்ததுனாக்கா நீங்கள் தக்காளி வதக்கும் போதே தனி மிளகாத்தூள், மல்லித்தூள், சிக்கன் மசாலா கொஞ்சம் போட்டு உப்பு போட்டு கிளறிட்டிங்கன்னா அது ஒரு தக்காளி தொக்கு மாதிரி வரும் பார்த்தீங்களா? அதில் போட்டு கிளறும் போது இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். உங்களுக்கு விருப்பமாக இருந்தால் அந்த மாதிரி பண்ணிக்கோங்க. குழந்தைங்க சாப்பிட்ற மாதிரி இருந்தால் அந்த மாதிரி லைட்டாக போட்டு பிசைஞ்சிட்டாலே போதும், ரொம்ப நல்லாயிருக்கும். மாவை நல்லா கிளறி எடுத்துக்கிட்டேன். கிளறி எடுத்ததுக்கப்புறம் கிச்சனில் வேலை இல்லை பார்த்தீங்களா? நல்லா ஃபேனில் காற்றோட்டமாக உட்காந்துக்கிட்டு குட்டி குட்டி பால்ஸ் அந்த மாதிரி ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறமா வேக வைக்கிறப்ப நம்ம வந்து இட்லி பாத்திரத்தில் வச்சு வேக வச்சுக்கலாம். நான் ஃபஸ்ட்டு இதெல்லாம் ரெடி பண்ணிவிட்டு உங்கள்கிட்ட காமிக்கிறேன். ரெடி ஆயிடுச்சு. இட்லி பாத்திரத்தில் வச்சு அவிச்சிக்கலாம். நான் வந்து கீழே ஒரு தட்டு வச்சு மேலே ஒரு தட்டு வச்சு மூடியிருக்கேன். ஏன்னாக்கா கீழே இருக்கிற தண்ணி டக்குன்னு கொழுக்கட்டைக்கு வந்துடுது. அதனால் கீழே ஒரு டம்மியாக ஒரு தட்டு போட்டுட்டு அது மேலே ஒரு தட்டு வச்சு அது மேலே தான் கொழுக்கட்டை வச்சுருக்கேன். நான் எப்பயுமே இப்படி தான் பண்ணுவேன். இடியாப்பம் ஊற்றும் போதும் அப்படி தான் பண்ணுவேன். ஏன்னா அது கொதிச்சு கொதிச்சு மேலே வந்துடுது, கொழுக்கட்டையெல்லாம் வேஸ்ட்டாக போயிடுது. நல்லா வேகட்டும். வெந்துருச்சுன்னு வச்சுங்களேன், நல்லா மேலே வந்து நல்லா ஷைனிங்காக வந்துடும். கொழுக்கட்டை நல்லா வேகட்டும். அது வரைக்கும் கொஞ்சம் அப்படியே வெளில போயிட்டு வந்தோன்னா அதுக்குள்ளே வெந்துடும். ஒரு 10 நிமிஷம் வெந்தால் போதும், இப்போ ரெடி ஆகிடும். இதை நான் மேல் வீட்டுக்கு வாங்கினேன். அந்த ஹேங்கிங் ஒரு கிராஃப்ட் மாதிரி பண்ணி வச்சுருக்காங்க பாருங்கள், செம்மையாக இருந்தது. இது வாங்கினேன். Bless our house with love, love and laughter, சூப்பராக எழுதியிருந்துச்சு. இது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது, அதனால் வாங்கி இங்கே மாட்டியிருக்கேன். அதுவும் காற்று அடிச்சுன்னா கீழே விழுந்துரும் பாருங்க. நல்லா செம்ம காற்று அடிக்கும், சும்மா பொத்து பொத்துன்னு கீழே விழுந்துடும். ரொம்ப கஷ்டமாக இருக்கும். நானும் அதை எடுத்து எடுத்து மாட்டி வைப்பேன், விழுகும். இப்போ கொஞ்சம் நல்லா இருட்ட ஆரம்பிச்சிருச்சு. நைட்டு சாயந்தரம் ஆயிடுச்சு, ஒரு 5:30 ஆயிடுச்சு. அதான் இருட்ட தொடங்கிருச்சு பாருங்கள். செஞ்சு வச்சா கரெக்டாக இருக்கும். எல்லாருமே சாயந்தரம் ஒரு 7 மணிக்கா சாப்பிட ஆரம்பிச்சிருவாங்க. இந்த மணி பிளான்ட்லாம் பாருங்கள், வெயில் பகலில் நல்லா வெயிலாக இருந்துச்சா, இது ஒரு சைடு அப்படியே பட்டு அப்படியே எல்லோவாக ஆயிடுச்சு. வெயில் படாத இடம்லாம் க்ரீனாக இருக்கும், வெயில் பட்டதால் அப்படியே பழுத்து போயிடுச்சு. அதெல்லாம் நான் அப்பப்போ கட் பண்ணி விட்டுருவேன். கீழெல்லாம் நல்லா இருக்கு பாருங்கள் பசுமையாக. மணி பிளான்ட் வளர்த்திங்கன்னா இந்த மாதிரி நிறைய தண்ணிலாம் ஊற்றி கொஞ்சம் பக்குவமாக பார்த்துக்கிட்டிங்கன்னா நல்லா பெரிய பெரிய லீஃபாக வரும். அதுவே மரம் இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், இந்த மணி பிளான்ட்டை ஏற்றி விட்டோம்னா நல்லா செம பெரிய இலை வரும். எனக்கு அது மாதிரி தான் ஆசை.
ஆனால் மரத்துக்கிட்ட வைக்கிற மாதிரி நம்மளுக்கு வசதி இல்லை. சின்ன சின்ன மரமாக இருக்குது கீழே. தோட்டத்துலலாம் சும்மா மருதாணி மரம், முருங்கை மரமாக இருக்குது. அதுலலாம் போயிட்டு இதை ஏற்ற முடியாது. நிறைய வந்துருந்துச்சு, கட் பண்ணி விட்டுட்டேன். மணி பிளான்ட்டு எவ்வளோ வளருதோ அவ்வளோ நல்லதுன்னு சொல்லுவாங்கள்ல, நிறைய மணி கிடைக்கும்னு. அது மாதிரி இந்த அல்மண்டா பாருங்கள், நல்லா இதுவும் பழுத்து இருந்துச்சு. அதெல்லாம் கட் பண்ணி விட்டோடனே நல்லா பூக்க ஆரம்பிச்சிருச்சு. ஒரு சீசனில் அப்படியே பூ கம்மியாக இருக்கும். அந்த சமயத்தில் நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே கிள்ளி விட்டுறணும். அந்த நுனியெல்லாம் கிள்ளி விட்டு கட் பண்ணி ட்ரிம் பண்ணி விட்டோம்னா திருப்ப துளுத்துட்டு பூ பூக்க ஆரம்பிச்சிடும். நல்லா மங்களகரமாக இருக்கும். இந்த எல்லோ பூ எனக்கு ரொம்ப பிடிக்கும். வாசல்லேருந்து பார்க்கும்போது அந்த எல்லோ கலரில் பூ நிறைய பூத்துருக்கும். நம்ம கார் தான் வெளியில் நிற்கிது. ஏத்தாப்பில் நிறுத்திருக்காங்க அங்கிள் பாருங்கள். ஃபுல்லாக அங்கேருந்து பார்த்தாலே தெரியும், ஃபுல்லாக செடியாக தொங்கிட்டு நல்லா எல்லோ கலரில் பூலாம் பூத்துக்கிட்டு நல்லா அழகாக இருக்கும். அதை பார்க்குறதுக்காகவே தான் இங்கே நிறைய தொட்டிலாம் தொங்க விட்டு வச்சுருக்கேன். அந்த தண்ணிலாம் நானும் அங்கிளும் சேர்ந்து தான் ஊற்றுவோம். காலையிலே வந்துடுவாங்க அங்கிளே, கொஞ்சம் தண்ணி ஊற்றிருங்க அப்படின்னாக்கா கரெக்டாக தண்ணி ஊற்றி வச்சுட்டு வருவாங்க. செடிக்கெல்லாம் நிறைய ஊற்றுறதால அது என்ன செய்யுது, அவங்க என்ன பண்ணுவாங்க, தண்ணி ஊற்றுனா கொஞ்சமாக ஊற்ற மாட்டாங்க. தண்ணி ஊற்ற சொல்லிட்டாங்க நம்மளன்ட்டு நிறைய ஊற்றி ஊற்றி வச்சுருவாங்களா, அது செம்மையாக வளர்ந்து போயிடுது. நல்லா காற்று வரும் இங்கே. இங்கே வெளில நின்னோன்னா நல்லா செம்மையாக காற்று வரும். கொஞ்ச நேரம் நின்னாக்கா நல்லாயிருக்கும். நல்லா உள்ளார நல்லா வேர்க்குது பாருங்கள். ஏன்னா வீடியோ எடுக்கிறதால நான் ஃபேனெல்லாம் போடலை. அதனால் கொஞ்ச நேரம் இங்கே நின்றுட்டு அதுக்கப்புறமா போயிட்டு நம்ம வேலையெல்லாம் செய்யலாம். நல்லா சன்செட் வந்து சூப்பராக இருக்கும் இங்கே. நல்லா செம்மையாக இருக்குது. சில்லுன்னு இருக்குது இன்றைக்கி, என்னன்னு தெரியல. வெளியில் நிற்கும் போது சில்லுன்னு இருக்குது. வீடு தான் சுடுது, உள்ளாரெலாம் சுடுது. காற்று உள்ளே வரமாட்டேங்குது. வெளிப்பக்கம் நல்லா காற்றடிக்குது. நாங்கள் இங்கே வரும்போது கொஞ்சம் வீடு தான் இருந்துச்சு. அப்புறம் பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரீட் ஃபுல்லாக வீடு கட்டிட்டாங்க பாருங்கள். அப்புறம் நல்லா எல்லாருமே ஃப்ரெண்ட்ஸ் ஆகிட்டாங்க. ஃபஸ்ட்டு எப்பயுமே நம்ம ஒரு நகர் போட்டு ஒரு பிளாட் வாங்கும்போது ஒரு வீடு ரெண்டு வீடு தான் வந்திருக்கும். அதை பார்த்து பயந்துட்டு நம்ம அப்படியே இருக்கக்கூடாது. அதுக்கப்புறம் நிறையா வீடெல்லாம் வந்துடும். துணியெலாம் காய வச்சேன். போகும்போது இந்த டிஃபன் செஞ்சு முடிச்சுட்டு டின்னரை செஞ்சு முடிச்சுட்டு துணியெல்லாம் கீழே போகும்போது எடுத்துகிட்டு போயிட்டு மடித்து வச்சிருந்தேன் பீரோவில். அவ்வளோதான் வெந்திருக்கும். நம்ம போய் பார்க்கலாம். உங்ககிட்ட கதை பேசிக்கிட்டே இருந்ததில்ல, நேரம் போகிறதே தெரியல. வெந்துருச்சு பாருங்கள், நல்லா ஷைனிங்காக வெந்துருச்சு, ஜம்முன்னு இருக்குது. அப்படியே தாளித்து விட்டுட்டோன்னா வேலை முடிஞ்சுது. பசங்கள்லாம் கீழே வெயிட் பண்ணிகிட்டு இருக்காங்க, நான் மட்டும் மேலே வந்துட்டேன். கொழுக்கட்டை ஆறிக்கிட்டு இருக்கட்டும், அதுக்குள்ளே நம்ம தாளிப்பு ரெடி பண்ணிடலாம். கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிருக்கேன், தேங்காய் எண்ணெய் ஊற்றிருக்கேன் வானலில். நீங்கள் வந்து விருப்பமான எண்ணெயை ஊற்றிக்கலாம். நீங்கள் வந்து சன்ஃப்ளவர் ஆயில் கூட ஊற்றிக்கோங்க. உங்களுக்கு விருப்பமான எண்ணெயை கடலை எண்ணெய் கூட ஊற்றிக்கலாம், நல்லாயிருக்கும். தேங்காய் எண்ணெய் ஊற்றும் போது நல்லா வாசனையாக இருக்கும். அதனால் நான் தேங்காய் எண்ணெயில் இன்றைக்கி தாளிக்கிறேன். கொஞ்சமாக கடுகு, உளுந்தம்பருப்பு போட்டிருக்கேன். வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகா கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை நல்லா வதங்கினதுக்கப்புறம் நம்ம வந்து கேரட்லாம் போட்டு தாளிக்க போகிறோம். ரொம்ப ஈஸி, அதே சமயம் டேஸ்டியாக இருக்கும். இவ்வளோதானா அப்படின்னு நினைப்போம், ஆனால் சாப்பிடும்போது நல்லாயிருக்கு இல்லைங்களா? உங்களுக்கு தேவையான நான் சொன்ன மாதிரி மசாலா பொருள்லாம் சேர்த்துக்கோங்க. சிக்கன் மசாலா, தனி மிளகா பொடி, மல்லித்தூள்லாம் சேர்த்திங்கன்னா இன்னும் ஒரு எக்ஸ்ட்ராவான ஒரு டேஸ்ட்டு கிடைக்கும். நல்லா வதக்கிட்டு தக்காளியும் சேர்த்துருவோம். தக்காளி நல்லா வதங்கட்டும். நல்லா ஒரு மாதிரி சாஃப்டாக வதங்கிறதுக்கு கொஞ்சமாக உப்பு போட்டு வதக்கிக்கிறேன். நல்லா சாஃப்டாக வதங்கினா தான் அந்த கொழுக்கட்டையில் போயிட்டு ஒட்டும்.
இப்போ கொழுக்கட்டையை அதில் சேர்த்துருவோம். நார்மல் தான். ஆனால் நான் சில சமயம் நம்ம மறந்துடுவோம் பார்த்தீங்களா, நிறைய டிஃபன் செஞ்சுக்கிட்டே இருப்போம், போர் அடிச்சுட்டே இருக்கும். அந்த சமயத்தில் இப்போல்லாம் ஒரு டிஃபன் இருக்குது அப்படிங்கிறதே மறந்துடும். அதுக்காக தான் உங்களுக்கு ஞாபகப்படுத்துகிறேன். மற்றபடி எல்லாருமே செய்கிறது தான் இது. நல்லா கிளறிட்டு லாஸ்ட்டில் கேரட்டு, கொத்தமல்லி தழை எல்லாமே போட்டு இறக்கிட்டிங்கன்னா டேஸ்ட்டாக இருக்கும். காரம் பத்தலைன்னா மிளகாய் பொடி போட்டுக்கலாம். அவ்வளோதான், ரெடி ஆயிடுச்சு. செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். குட்டி குட்டியாக கொடுக்குறப்ப குழந்தைங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க. பேரம்பேத்தியெல்லாம் வெயிட் பண்ணிகிட்டு இருக்காங்க, கொடுத்தா ஜாலியாக சாப்பிடுவாங்க. தேங்காய் பூ கொஞ்சம் போட்டுக்கலாம், மேலே போட்டு கிளறி விட்டுருக்குங்க. உப்பு பார்த்துக்கோங்க, அவ்வளோதான். ஏன்னா நம்ம உப்பு போட்டுதானே கொழுக்கட்டை செஞ்சுருக்கோம், அந்த கூட்டுக்கு மட்டும் உப்பு போட்டால் போதுமானதாக இருக்கும். செம்மையாக இருக்குது பாருங்கள். நம்மளுக்கும் ஒரு டிஃப்ரெண்ட்டாக சாப்பிட்ற மாதிரி இருக்கும், ஜாலியாக இருக்கும். நல்லா கொஞ்சம் நேரம் கிளறினா தான் அந்த மசாலா போய் ஒட்டும். அதனால் நான் கொஞ்சம் கிளறிட்டு அப்புறமா எடுத்து காமிக்கிறேன். அவ்வளோதான், சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. அம்மணி கொழுக்கட்டை, மசாலா கொழுக்கட்டை ரெண்டும் ஒன்று தான். செம்மையாக ரெடி பண்ணியாச்சு பாருங்கள். அம்மணி கொழுக்கட்டை அப்படின்னாக்கா மினி கொழுக்கட்டை, குட்டி குட்டியாக இருக்குது பாருங்கள். சில சமயம் நான் இது மேலே இட்லி பொடி தூவி சாப்பிட்டா கூட இன்னும் செம்மையாக இருக்கும். செம்ம சாஃப்டாக குட்டி குட்டி பாலாக இருக்குது. நல்லா காடை முட்டை மாதிரி இருக்குது பார்க்குறதுக்கு. உள்ளார நல்லா சாஃப்டாக இருக்குங்க. நல்லா இந்த மசாலாவோடு சாப்பிடும்போது செம்மையாக இருக்கும். ரெடி பண்ணிட்டேன், செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. நீங்களும் இது மாதிரி செஞ்சு பாருங்கள். ரொம்ப ஈஸியாகவும் இருக்கும், டேஸ்டியாகவும் இருக்கும், ஹெல்த்தியாகவும் இருக்கும். வெளியில் வீடு கட்டுற சவுண்டெல்லாம் கேட்குது, அதனால தான் டப் பண்ணியிருக்கேன். நீங்களும் இது மாதிரி செஞ்சு பாருங்கள். இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you friends.